அகதா கிறிஸ்டியின் அந்த புதையல் எங்கே? அத்தியாயம் 14. முழுக்கவும் அரசியல் மற்றும் நிதி நிலைமை சார்ந்தது. அந்த திடீர் கண்ணொளியின் பிரகாசத்தை தவிர பாவமற்ற நிலையிலேயே தன் முகத்தை வைத்துக் கொள்வதில் மாறாதவராய் இருந்தார் பேட்டில். விர்ஜீனியா அங்கிருந்த ஆண்டனியை அடையாளம் கண்டு கொண்டு விட்டதில் பேட்டிலுக்கு ஒருவேளை பேராச்சரியம் விளைந்திருந்தால் அதனை அவர் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. தோட்டத்துக்கான கதவு வழியாக இருவரும் வெளியேறுவதை பார்த்தபடியே சுப்ரிண்டென்ட்டும் லார்டும் நின்று கொண்டிருந்தார்கள். மிஸ்டர் பிஷ்ஷும். இனிமையான இளையவன் அவன் என்றார் லார்ட் கேட்டர்ஹாம். பழைய நண்பனை சந்திச்சதுல ரேவலுக்கு சந்தோஷந்தான் என்றார் அமெரிக்கன். இரண்டு பேருக்கும் கொஞ்ச நாளாவே தொடர்பு இருந்திருக்கணும். அப்படித்தான் படுது என்றார் லார்டு. ஆனா அவ இந்த ஆண்டனியை பற்றி ஒரு முறை கூட சொல்லி நான் கேட்டதே இல்லை. ஹோ, by the way Battle, Mister Lomax உங்களை கேட்டுக்கிட்டு இருந்தார். அவர் அங்கே இன்னொரு அறையில இருக்கார். வெரி குட் லார்ட் கேட்டர்ஹாம், நான் உடனடியாக போறேன். அதிக சிரமப்படாமல் அந்த அறைக்கு போய் சேர்ந்தார் பேட்டில். வீட்டின் ஒட்டுமொத்த வரைபடத்தில் நன்றாகவே பழக்கப்பட்டு விட்டார் சூப்பரிண்டென்ட். ஹா, வாங்க பேட்டில் என்றார் லோமக்ஸ். அறையின் கார்பெட்டில் மேலும் கீழுமாய் பொறுமையற்றவராய் நடந்து கொண்டிருந்தார் அவர். அங்கு கணப்புக்கு அருகில் போடப்பட்டிருந்த கை வைத்த பெரிய நாற்காலியில் அகலமாக இன்னும் ஓர் ஆசாமியும் அமர்ந்திருந்தார். ஆங்கில மண்ணுக்கே உரிய பொழுதுபோக்கின் போது அணியப்படும் உடைகளை அணிந்திருந்தார் அவர். நாகப்பாம்பினை போல நல்ல தடித்த பளபளக்கும் மஞ்சள் முகமும் துளைத்தெடுக்கும் கருமையான விழிகளையும் கொண்டிருந்தார். பருத்த மூக்குக்கு தாராளமாய் ஒரு வளைவு இருக்க, தொங்கி அகண்டு கிடந்த முகவாயில் பவர் இருந்தது. எரிச்சலாய் உள்ளே வந்துடுங்க பேட்டில் என்றார் லோமக்ஸ். வந்த உடனே கதவை மூடுங்க. இது mister Herman Isaac, Herman Isaac Dean. Battle அவருடைய தலையை மரியாதை பொதித்து சாய்த்து காட்டினார். மாபெரும் நிதி நிர்வாகியான ஹெர்மன் ஐசக்டின் பற்றிய முழு விவரங்களும் அறிந்தவர்தான் சூப்பரிண்டென்ட்.
அவர் மூச்சிறைக்க லோமெக்ஸ் நடந்து கொண்டிருக்கும் இந்த அறையில் வெறுமனே அமர்ந்து கொண்டிருந்தாலும் அவர்தான் இங்கிருக்கும் இருவரில் நிஜ சக்தி என்பது பேட்டிலுக்கு தெரியும். இப்ப நாம மனம் விட்டு பேசலாம் என்றார் லோமெக்ஸ். லார்ட் கேட்டர்ஹாம் மற்றும் கலோனல் மெல்ரோஸுக்கு முன்னாடி அதிகமா நான் எதையும் பேசிடக்கூடாது என்னும் படபடப்பு எனக்குள்ளேயே இருந்துகிட்டே இருக்கும். புரியுதா பேட்டில்? இந்த விஷயங்கள் எல்லாம் வெளியில கசிஞ்சிடவே கூடாது. ஹா என்று குறிப்பிட்ட பேட்டில், ஆனா எப்படியோ கசிஞ்சிடுது என்பதுதான் இதுல பரிதாபம் என்றார். இப்பொழுது ஒரு நொடி அந்த பளபளக்கும் மஞ்சள் முகத்தில் புன் சிரிப்பு ஒன்று விளைந்ததை கவனித்தார் பேட்டில். ஆனால் எப்படி வந்ததோ அதே சடுதியில் அது மறைந்தும் போனது. இப்ப சொல்லுங்க என தொடர்ந்தார் சார்ஜ். இந்த இளைய பயலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மிஸ்டர் கேட்டை சொல்றேன் என கேட்டார். இன்னமும் அவன் பேர்ல குற்றம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? பேட்டில் அவருடைய தோள்களை மிக சின்னதாக குலுக்கி காட்டினார். நேரடியான ஒரு கதையை அவர் சொல்றார். அதன் பகுதியை நம்மால நிரூபிச்சு பார்க்கவும் முடியும். அதன் சாரம் அவர் நேற்று ராத்திரி அங்கே வந்திருப்பதை விளக்குது. அவரோட வாழ்க்கையை பற்றியெல்லாம் அறிஞ்சிக்க நான் தென்னாப்பிரிக்காவுக்கு வேணும்னா தந்தி கொடுத்து பார்க்கிறேன். அப்படின்னா அவர் எல்லா சிக்கல்களிலிருந்தும் வெளியில நிற்கிறார்னு சொல்றீங்க. அவருடைய திரண்ட கைகளை மறுப்பாய் அசைத்து தூக்கினார் பேட்டில். இவ்வளவு சீக்கிரத்துல முடிவாகிட முடியாது சார். நான் அப்படி சொல்லவே இல்லை. இந்த கொலை பற்றிய உங்களுடைய ஐடியா என்ன சூப்பரிண்டென்ட் பேட்டில் என்றார் ஐசக்டின். வந்ததிலிருந்து முதல் முறையாக பேசினார். ஆழமாகவும் வளமுடனும் இருந்த அவருடைய குரலில் வற்புறுத்தும் தரம் சற்று தூக்கலாய் தெரிந்தது. இப்படிப்பட்ட ஒரு குரல்தான் பணியின் ஆரம்ப காலங்களில் இளமையாயிருந்த பேட்டிலுக்கும் இருந்தது. ஐடியாக்களை அடுக்குவதற்கு இது ரொம்பவும் ஆரம்ப கட்டம் மிஸ்டர் ஐசக். முதல் கேள்வியை எனக்கு நானே கேட்டுக்கொண்டதை தாண்டி என்னால் இன்னும் போக முடியல. அது என்ன? ஓ, இது எல்லா வழக்கிலும் அதேதான். இலக்கு, மோட்டிவ். பிரின்ஸ் மைக்கேலின் மரணத்தால் லாபப்படுவது யார்? வேறு ஏதாவது கட்டத்துக்குள் நாம நுழையறதுக்கு முன்னாடி நமக்கு இதற்கான பதில் கிடைச்சாகணும்.
எர்சோஸ்லோவாக்கியாவின் புரட்சிகர பார்ட்டி என ஆரம்பித்தார் சார்ஜி. அவருக்கு வழக்கமாய் கொடுக்கும் மரியாதையை குறைத்து கொண்டு அவரை அப்படியே ஒதுக்கி தள்ளுவதைப் போல கையசைத்து காட்டினார் பேட்டில். இதுல சிகப்பு கை கூட்டாளியின் கைவரிசை கிடையவே கிடையாது சார். நீங்க இதுதான் காரணம்னு நினைச்சா ப்ளீஸ் வேண்டாம். ஆனா அந்த பேப்பர், அதுல இரத்தக்கரை, இப்படி இவனுங்களை நினைச்சுக்கிட்டு நாம கதறணும்னு என்பதற்காக. சார்ஜின் மரியாதை சற்றே உலுக்கப்பட்டது. ரியலி பேட்டில்? அப்படியா? உங்களால எப்படி இதனை நிச்சயமா சொல்ல முடியுதுன்னு எனக்கு தெரியல. லோமெக்ஸ், நமக்கு சிகப்பு கை பற்றி நுணுக்கமா நிறையவே தெரியும். இங்கிலாந்துல வந்து பிரின்ஸ் மைக்கேல் கால் பதிச்சதுல இருந்து நாம சிகப்பு கை கூட்டாளிங்க மேல மாறாத ஒரு கண்ணை பதிச்சே தான் வச்சிருக்கோம். இப்படிப்பட்ட பந்தோபஸ்துக்களுக்கு எல்லாம் எங்களோட டிபார்ட்மெண்ட்டின் அடிப்படை வேலைகள். அவரை நெருங்கி ஓர் அங்குலங்கூட அவனுங்களாக நெருங்கியிருக்க முடியாது, நினைவிருக்கட்டும். நான் சூப்பரிண்டென்டென்ட் பேட்டில் சொல்வதை ஏத்துக்கிறேன் என்றார் ஐசக்டேன். தேட வேண்டிய இடம் வேற. இந்த ஆதரவால் ஊக்கமான பேட்டில், கவனிங்க சார் என முக்கியப்படுத்திவிட்டு சொன்னார். நமக்கு இந்த கேஸ் பற்றி கொஞ்சம் அறிதல் இருக்கு. மரணத்தால யாருக்கு லாபம் கிடைக்குது என்பது நமக்கு தெரியாம இருந்தாலும் யார் இழக்கிறாங்க என்பது நமக்கு தெரியும். இதுக்கு அர்த்தம் என்றார் ஐசக்டேன். அவரது கருவிழிகள் துப்பறியும் அதிகாரியின் மீது கவிழ்ந்திருந்தன. எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்பொழுது கருணாக குறிவைத்தார் அவர் பேட்டில் மீது. நீங்களும் மிஸ்டர் லோமெக்ஸும் எர்சோஸ்லோவாக்கியாவின் சுதந்திர கட்சி பற்றி பேசவே இல்லை. அடிவரை உலுக்கப்பட்டவராய் ரியலி பேட்டில் என்றார் லோமெக்ஸ். உங்களுக்கு இப்ப அவசரமா ஒரு ராஜா வேணும். ஆனா என்றவர் கையை சொடுக்கு போட்டு ஓசை எழுப்பி காட்டினார். இப்படிங்கிறதுக்குள்ள உங்க ராஜாவை நீங்க இழந்துட்டு நிக்கிறீங்க. இப்ப அவசர அவசரமா ஒரு மாற்று ராஜாவை அடையாளம் கண்டாகணும். இது ஒன்றும் அத்தனை சுலபமான காரியம் கிடையாது. நோ நோ சார், எனக்கு உங்களோட முழு திட்டம் என்னன்னெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய தேவை இல்லை. வெறும் அவுட்லைன் காட்டுனீங்கன்னா அதுவே போதும். ஆனால் இது ஒரு பெரிய உடன்படிக்கைன்னு நான் எடுத்துக்கிறேன்.
ஐசெக்டின் இதற்கு அவருடைய தலையை மெல்லமாய் அசைத்து ஆமோதித்தார். இது ஒரு பெரிய சமாச்சார திட்டம். அப்ப இது என்னை என்னுடைய இரண்டாவது கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது. எர்சோஸ்லோவாக்கியா சிம்மாசனத்துக்கு உரிமையுள்ள அடுத்த வாரிசுதாரர் யார்? ஐசெக்டன் குறுக்காய் பார்வையை திருப்பி லோமக்ஸ் பக்கமாய் போட்டார். கொஞ்சம் மறுப்போடும் அதிகமான தயக்கத்தோடும் பார்க்கப்பட்டவர் பேசினார். அது யார்னா நான் சொல்லணும்னா, எஸ், அடுத்த வாரிசுதாரர் பிரின்ஸ் நிக்கோலாஸா தான் இருக்கணும். ஹா என்றார் பேட்டில். அந்த நிக்கோலஸ் என்பது யார்? பிரின்ஸ் மைக்கேலுக்கு அடுத்த வரும் முதல் உறவு வாரிசு. ஹா என்றார் பேட்டில் மீண்டும். எனக்கு பிரின்ஸ் நிக்கோலஸ் பற்றி முழு விவரங்களும் தெரிஞ்சாகணும். அதிலும் குறிப்பா அவர் இப்ப எங்கே எப்படி இருக்கார் என்பது பற்றி விரிவா. அவரை பற்றி பெருசா விஷயங்கள் எதுவும் தெரியல என்றார் லோமெக்ஸ். இளையவரா இருந்தப்ப ரொம்ப விசித்திரமான புதுமையான ஐடியாக்களோடு வளைய வந்தவர் அவர். சோசியலிசம், சுதந்திரம் அவருடைய அந்தஸ்துக்கு ஒத்தே வராத மாதிரி ரொம்பவும் நடந்துக்கிட்டார். ஏதோ ஒரு மிருகத்தனமான சாகசத்துக்காக அவர் ஆக்ஸ்போர்ட்டிலிருந்து அனுப்பப்பட்டதா நம்புறேன். காங்கோவில் 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறந்துட்டதா ஒரு புரளி இருக்கு. கவனிங்க, அது வெறும் புரளியாவே தான் ஆகிடுச்சு. எஸ், 2 மாதங்களுக்கு முன்னாடி ராஜ விசுவாசிகளின் மறுப்புகள் கிளம்பிய உடனே அவர் வந்திருக்கிறார். அப்படியா என்றார் பேட்டில். எங்கே வந்தார் அவர்? அமெரிக்காவில். அமெரிக்கா? பேட்டில் ஒரு குறிப்பு வார்த்தையை எடுத்து ஐசெக்டீனுக்கு வீசினார். ஆயில். நிதி நிர்வாகி ஒப்புதலாய் தலையசைத்தார். அங்கே இருந்து பேசினார். எர்சோஸ்லோவாக்கியாவின் மக்கள் ராஜா ஒருத்தர் வேணும்னு முடிவு பண்ணினா பிரின்ஸ் மைக்கேலை விட அவரைத்தான் அதிகம் தேர்ந்தெடுப்பாங்க என்று பேசினார். தான் கருணை மிகுந்தவன், புதுமை கொள்கைகளில் பிடிப்புள்ளவன் என்பதாலேயேன்னு பேசினதுக்கு விளக்கம் வேற. விடுதலை குறித்து அவருடைய இளமை கால பார்வைகள் பற்றியும் சுதந்திரம் என்னும் ஐடியாவில் தனக்கிருக்கும் கனிவுகள் பற்றியும் மற்றவர்களின் கவனத்தை திருப்பினார். நிதி சார்ந்து உதவோருக்கு பிரதி உபகாரமா சில எண்ணெய் கிணறுகளில் சலுகைகள் தரப்படும்னார்.
எவ்வித உணர்ச்சிகளையும் முகத்தில் காட்டாத தனது குண அதிசயத்தை ஒத்தி வைத்துவிட்டு ஒரு நீண்ட விசில் ஒன்றினை அடித்தார் சூப்பரிண்டென்ட் பேட்டில். அப்படியா விஷயம் என்றார். இதுக்கு இடையில் இந்த ராஜ விசுவாசிகள் பிரின்ஸ் மைக்கேலுக்கு ஆதரவு தரானுங்க. இதனால நிச்சயம் அவர் மேலோங்கி வந்துடுவார்னு ஒரு நிலைமை உருவாகுது. இந்த சமயத்துல இது நடக்குது. அப்படின்னா நீங்க இதுக்கு காரணம்னு என சார்ஜ் ஆரம்பித்தார். உடனடியாய் இடைமறித்து, நடந்திருப்பது பெரிய உடன்படிக்கை என்றார் பேட்டில். மிஸ்டர் ஐசக்டின் அப்படித்தான் சொல்றார். அவர் பெரிய பேச்சுவார்த்தைன்னு குறிப்பிடுவது நிச்சயமா ஒரு பெரிய பேச்சுவார்த்தை தான்னு நானும் சொல்லுவேன். தாமதிக்காம பிடிக்க வேண்டிய பழிக்கு அஞ்சாத மாபாதக கும்பல்கள் எல்லா காலகட்டங்களிலும் இருக்கு என்றார் ஐசக்டன். உங்க நாட்டுக்கு ஏதாவது ஒரு மகத்தான சேவை பண்ணினதா இருக்கணும்னா சூப்பரிண்டென்டன்ட் பேட்டில், முதல்ல யார் பிரின்ஸ் மைக்கேலை கொன்னதுன்னு கண்டுபிடிங்க ப்ளீஸ். ஒரு விஷயம் எனக்கு பெரும் சந்தேகமான ஒரு சமாச்சாரமா படுது என்றார் சார்ஜ். ஏன் மைக்கேலோட அந்த அந்தரங்க காரியதரிசி கேப்டன் ஆண்ட்ராசி நேற்று இவர் கூட வரல? இதை பற்றி நான் விசாரிச்சேன் என்றார் பேட்டில். ரொம்ப சிம்பிளான சமாச்சாரம்தான். பிரின்ஸ் மைக்கேலின் சார்பா அடுத்த வார இறுதி சந்திப்புக்கு ஏதோ ஒரு பெண்ணோட ஏற்பாட்டுக்காக அவர் சிட்டிலேயே தங்கும்படி ஆகியிருக்கு. இப்ப இருக்கிற சூழ்நிலையில இதெல்லாம் எதுக்குன்னு அவன் முகஞ்சொலிச்சிருக்கான். அவன் என்னோட கணிப்புல ஒதுங்கி ஒதுங்கியே போகும் ஒரு மனுஷன். இதற்கு இருக்கலாம் என்றார் ஜார்ஜ். எஸ், அவன் அப்படி இருக்கலாம் என்றார் கனமாய். ஆனா நாம கணக்குல எடுத்துக்க வேண்டிய வேறொரு சமாச்சாரம் இருக்குன்னு நினைக்கிறேன் என்றார் பேட்டில். சற்று தயக்கமாய், கிங் விக்டர் இங்கிலாந்துல இருக்கணும். கிங் விக்டர்? யாருடையது இந்த பெயர் என்பதை நினைவில் கொண்டு வர முகம் சுளித்து யோசித்தார் லோமெக்ஸ். பிரெஞ்சு குற்றவாளி சார். பாரிஸிலிருந்து இவனை பற்றி எங்களுக்கு எச்சரிக்கை வந்திருக்கு. ஆஹா என்றார் சார்ஜ். இப்போ நினைவுக்கு வருது. அவன் நகை திருடன் இல்லையா? இத்தனை ஏன், அவன்தான். இங்கு அப்படியே நிறுத்திவிட்டார் அவர்.
முகத்தை கடுகடுப்பாய் வைத்துக்கொண்டு கணப்பையே உற்று பார்த்து கொண்டிருந்தார் ஐசக்டின். எதிலிருந்து சார்ஜுக்கு பேட்டில் தந்தி வேகத்தில் அனுப்பிய எச்சரிக்கை சமிக்கையை சரியான நேரத்தில் பிடிக்குமாறு நிமிரவில்லை. சில நொடிகள் காலந்தாழ்த்திவிட்டார். ஆனால் இருக்கும் இடத்தின் நுணுக்கமான அசைவுகளையும் மாற்றங்களையும் மோப்பம் பிடித்து விடவல்ல மனிதனான அவரால் சூழலில் முளைத்திருந்த இறுக்கத்தை புரிந்து கொண்டுவிட முடிந்தது. இனிமே நான் உங்களுக்கு இங்கே வேண்டாமே லோமெக்ஸ் என்று விசாரித்தார். No, thank you my dear. நான் திரும்பி லண்டனுக்கே கிளம்பினா அது உங்க திட்டங்களை பாதிக்குமா சூப்பரிண்டென்ட்? அதிகார நுணுக்கத்தோடு அப்படித்தான் தோணுது என்றார் பேட்டில். நீங்க இப்ப கிளம்பினா இதை அடையாளம் கண்டு இன்னும் சிலர் கிளம்பிட முயற்சிக்கலாம். அதை அனுமதிக்கவே முடியாது. அதுவும் சரிதான். அந்த மாபெரும் நிதி நிர்வாகி அறையை விட்டு வெளியேறினார். கதவை அவருக்கு பின்னால் அறைந்து சாத்தியபடி. விசேஷமான பையன் இந்த ஐசக்டின் என்று கடனுக்கு சொல்வது போல சொன்னார் லோமெக்ஸ். ரொம்பவும் சக்தி மிகு பர்சனாலிட்டி என ஆமோதித்தார் பேட்டில். மீண்டும் மேலும் கீழுமாய் நடக்க ஆரம்பித்து விட்டார் சார்ஜ். நீங்க சொன்னது என்னை ரொம்பவும் கலக்கிடுச்சு என்று ஆரம்பித்தார். கிங் விக்டர் அவன் ஜெயிலில் இருக்கானுல்ல நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சில மாசங்களுக்கு முன்னாடியே வெளியே வந்துட்டான். பிரெஞ்சு போலீஸ் அவன் காலடியை ஒற்றி பின் தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு முடிவு செஞ்சது. ஆனா அவனோட துளி சிரமம் இல்லாம அவங்க கிட்டே இருந்து நழுவிட்டான். அவன் அப்படிப்பட்டவன் தான். கழுவும் மீன்கள்ல நழுவும் ரகம். எங்க துறை இதுவரை கண்டிராத அளவுக்கு துளி கவலை இல்லாம வாழும் ஒரு பயங்கர குற்றவாளி. ஏதோ ஒரு காரணத்தின் அடிப்படையில அவன் இங்கிலாந்துல இருப்பதா அந்த போலீஸ் படை நம்புது. இந்த அளவுக்கு அந்த தகவலை எங்களுக்கும் அது தெரியப்படுத்தியிருக்கு. ஆனா அவன் இங்கே இங்கிலாந்துல உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருப்பான்? அதை பற்றி சொல்ல வேண்டியது நீங்க தான் மிஸ்டர் லோமக்ஸ் என்றார் பேட்டில் அழுத்தமாய். என்ன சொல்றீங்க? என்ன நினைக்கிறீங்க? அப்கோர்ஸ் அந்த கதையும் உங்களுக்கு தெரியும். எஸ், உங்களுக்கு தெரியும்னு எனக்கு தெரியும். அந்த சமயத்துல நான் ஆஃபீஸில் இல்லை. ஆனால் நடந்த அத்தனை கதையும் நான் அப்போ லார்டா இருந்து மறைந்த லார்ட் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். தாங்க முடியாத வியாக்கானம் அது. இதனை பிரதிபலிக்கும் விதமாய் ஒரே வார்த்தையில கோஹினூர் என்றார் பேட்டில். புஷ்!
பேட்டில் என்றார் சார்ஜ். சந்தேகமா அவரை சுற்றி ஒரு பார்வை பார்த்துவிட்டு, கெஞ்சி கேட்டுக்கிறேன், அந்த பேரையே சொல்லாதீங்க, புண்ணியமா போகும். அதை பத்தி பேசித்தான் ஆகணும்னா ஜஸ்ட் கோ அப்படின்னு சொல்லுங்க, போதும். சூப்பரிண்டென்ட் மரம் போல முகபாவம் கொண்டார். இப்படியும் ஒரு சாத்தியக்கூறு இருக்கு, அவ்வளோதான். உங்க நினைவை கொஞ்சம் திருகி யோசிச்சிங்கன்னா சார், அந்த நகையை ராஜாங்க விருந்தினர் ஒருத்தர் 4 இடங்கள்ல பதுக்கி வச்சிருக்கலாம் என்பது உங்க நினைவுக்கு வரும். அதுல சிம்னிஸும் ஒன்று. நீங்க சொன்னபடி சொல்லணும்னா அந்த கோ காணாம போன 3வது நாள் கிங் விக்டர் கைது பண்ணப்பட்டிருக்கான். என்றாவது ஒரு நாள் அவனே அந்த நகை நோக்கி நம்மை இழுத்து போவான் என்பதுதான் எங்களோட நம்பிக்கை. ஆனா சிம்னிஸை ஒரு டஜன் தடவை தலைகீழா உழுக்கப்பட்டு அலசியாச்சு. எஸ் என்றார் பேட்டில். விவேகமான ஊக்கத்தோடு எங்கே தேடணும்னு ஒரு ஐடியாவே இல்லாம சும்மா தேடிக்கிட்டே இருப்பதில் எந்த பயனும் விளைவது கிடையாது. இப்போதைக்கு ஒன்று தான் யூகிக்கலாம். அந்த நகையை தேடிக்கிட்டு கிங் விக்டர் இங்கே வந்திருக்கான். வந்த இடத்துல பிரின்ஸ் மைக்கேலை பார்த்து ஆச்சரியத்து போயே போட்டு தள்ளிட்டான். இது சாத்தியமே என்றார் சார்ஜ். இந்த கொலைக்கான வெகு உசிதமான ஒரு தீர்வு. அப்படி ஒரு உசிதமான உச்சத்துக்கு இப்போதைக்கு நான் போக விரும்பல. இது சாத்தியமே, அவ்வளவுதான். இதை மீறி ஒன்றும் கிடையாது. ஏன் அப்படி? ஏன்னா கிங் விக்டர் இதுக்கு முன்னாடி ஓர் உயிரை வாங்கினதா ரெக்கார்டே கிடையாது என்றார் பேட்டில் முக்கியப்படுத்தி. ஓ, ஆனா அவனை போன்ற ஒரு பக்கா கிரிமினல். ஆனால் இதற்கு மறுப்பாய் ஏற்க முடியாது என்பது போல தலையசைத்து விட்டார் பேட்டில். குற்றவாளிகளோட அடிப்படை குணாதிசயம் மாறாதது மிஸ்டர் லோமெக்ஸ். இருந்தாலும் கூட என்ன இப்ப நான் பின்ஸோட பணியாளை கேள்வி கேட்க விரும்புகிறேன். ஒரு காரணமாகத்தான் அவனை நான் கடைசியாளா விட்டு வச்சிருக்கேன். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா அவனை இப்பவே நாம இங்க வர வைப்போம் சார். பேட்டிலின் முடிவினை முக்கியப்படுத்தி ஏற்றுக்கொண்டார். சூப்பரிண்டென்ட் மணியடித்தார். அதற்கு பதிலாக வந்த ரெட்வெல் முதலாளி சொன்ன கட்டளைகளை தாங்கிக் கொண்டு சென்றான். உடனடியாகவே நல்ல உயரமாகவும் துருத்தலான கன்ன எலும்புகளும் கொண்டிருந்த ஒரு நபரோடு திரும்பியிருந்தார் ரெட்வெல். வந்தவனுடைய நீல விழிகள் ஒடுங்கி உள்வாங்கியது போல் இருந்தன. பேட்டிலுக்கு சவால் விடும் தகுதியிலிருந்த அவன் முகம் உணர்வுகளற்று, போரிஸ் ஆங்கோகோஃப். எஸ். நீதான் பிரின்ஸோட அந்தரங்க உதவியாளனா? நான் தான் மாண்புமிகு ராஜாவின் அந்தரங்க உதவியாளனாய் வந்தவன். எஸ். உன்னோட ஐயா நேற்று ராத்திரி கொலை பண்ணப்பட்டிருப்பது உனக்கு தெரியுமா? ஒரு நீண்ட பெருமூச்சு. காதருகில் வட்டமடிக்கும் ஒரு பெரிய தேனீயின் உஸ் போன்ற ஒரு பெருமூச்சுதான் அவனிடமிருந்து இதற்கு பதிலாய் வந்தது. இது சார்ஜுக்கு ஒருவித எச்சரிக்கையை உண்டு பண்ண அவர் மெல்லமாய் ஜன்னல் பக்கமாய் நழுவிவிட்டார். கடைசியா நீ ஐயாவை பார்த்தது எப்போது? 10:30 மணிக்கு மாண்புமிகு ராஜா படுக்க கிளம்பி போனார். அவருக்கு அடுத்த அறையில் நான் தூங்கினேன். இன்னொரு கதவு வழியா கிளம்பி கீழே இருக்கும் ஒரு அறைக்கு அவர் போயிருக்கணும். அவர் அப்படி போனதை நான் கேட்கலை. மருந்து சாப்பிட்டதால இருக்கலாம். ஆக நான் ஒரு விசுவாசமற்ற காரியதரிசியா இருந்திருக்கேன். என் மகாராஜா எழுந்தபோது நான் தூங்கிட்டு இருந்திருக்கேன். ச்ச, நான் நாசமா போக. அதிசயத்து போனவராய் அவனை முறைத்து கொண்டிருந்தார் சார்ஜ். நீ உன் முதலாளி மேல அத்தனை பாசம் வைச்சிருந்தியா என்றார் பேட்டில் அவனை நெருக்கமாக கண்காணித்தபடி. போலீசின் நடவடிக்கைகள் வலி மிகுந்ததாய் மாறின. இருமுறை விழுங்கிக் கொண்டான் அவன். பிறகு அவனது குரல் வெடித்தது, கோபமாகவும் உணர்ச்சி வெடிப்போடும். இங்கிலீஷ் போலீஸான உங்களுக்கு இதை நான் சொல்லிக்கிறேன் சார். அவருக்காக நான் இறந்திருப்பேன். ஆனா இப்ப அவர் காலமாகிட்டு நான் வாழ்ந்துகிட்டு இருப்பதால இனி என் கண்கள் துஞ்சாது, இதயம் துடிக்காது. பழி வாங்கி தீரும் வரை மோப்ப நாயை போல நான் தேடி அலைய போறேன். அப்புறம் அவனை நான் பிடிப்பேன். அப்ப அவனுடைய கண்கள் ஒளி கொண்டன. திடீரென்று அவன் முதுகில் மறைத்து வைத்திருந்த நீளமான கத்தியை உருவி எடுத்து அவன் அதை அறை முழுக்க தெரியும்படி காற்றில் ஆட்டி ஆட்டி காட்டினான். ஒரே அடியா அவனை நான் கொன்னுட மாட்டேன். No, never. முதல்ல அவன் மூக்கை நறுக்குவேன், அப்புறம் காதுகள், பிறகு கண்களை அவிப்பேன். அப்புறமாதான் அந்த பாழும் நெஞ்சுக்குள்ள கத்தியை பாய்ச்சுவேன். துரிதாய் கத்தியை எடுத்த இடத்திலேயே வைத்த அவன் திரும்பி வெளியேறிவிட்டான். சாதாரணமாகவே துருத்திக் கொண்டிருக்கும் சார்ஜ் லோமக்ஸின் கோழி குண்டு கண்கள் இப்பொழுது முகத்திலிருந்து பிய்த்தெறிந்து வெளியே விழுந்து விடுவது போல துருத்திக் கொண்டன. சுத்தமான எர்சோஸ்லோவாக்கியன் என்றார் அவர். நாகரிகம் தெரியாத ஆளுங்க. கற்காலத்து ஆசாமிங்க. சூப்பரிண்டென்டென்ட் ஜாக்கிரதையாய் எழுந்து கொண்டார். ஒண்ணு இந்த ஆள் உண்மையானவனா இருக்கணும். இல்லைன்னா நான் இதுவரை கண்டிராத ஆகாச புழுக்கனா இருக்கணும் என்றார். ஒருவேளை முதல் வகையா இருந்தா பிரின்ஸ் மைக்கேலை கொன்ன கொலைகாரனை இந்த மனிதன் பட்சியிடமிருந்து இறைவன்தான் காக்கணும்.